kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் சாம்பார். ஹோட்டல்லலாம் கிடைக்கிற அதே டேஸ்ட்லேயே இந்த டிஃபன் சாம்பார் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். கடைகளில் கிடைக்கிற டேஸ்ட்லேயே இது 100% அப்படியே இருக்கும். இந்த சாம்பார் செய்கிறது ரொம்ப ஈஸி. குறைவான பொருட்களை வச்சே செஞ்சிடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக திக்காக ஹோட்டலில் கிடைக்கிறது போலவே இருக்குது. இந்த சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை எடுத்துக்கோங்க. அதில் கடையில் வாங்கின துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். 3/4 டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். இது 100 கிராம் அளவு இருக்கும். அது கூடவே 3/4 டம்ளர் அளவு ரேஷன் கடையில் வாங்குகிற துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். மண் தூசியெல்லாம் இல்லாமல் சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின துவரம்பருப்பு ப்ளஸ் ரேஷனில் வாங்கின துவரம்பருப்பு ரெண்டும் சம அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நல்லா 2-3 டைம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி. இதை எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளியை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் அதோட கொஞ்சம் போல் கேரட், கொஞ்சம் போல் பீன்ஸும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டையும் அந்த துவரம்பருப்போடையே சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவு பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க. பெருங்காய பொடி 1/2 டீஸ்பூன் சேர்த்தாலே போதுமானது. அதிகமாக சேர்த்துட்டோன்னா லைட்டாக கசப்பு தன்மை இருக்கும். கூடவே 1/2 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்து குக்கர் விசில் போட்டு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. குக்கர் தம் விட்டு வர கேப்பில் நம்ம சாம்பார் செய்ய ரெடி பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து பொரிய வச்சுக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் ஜீரகம், 2 வரமிளகாயை காம்பை நீக்கிட்டு அதையும் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு இது போல் சேர்த்து கலந்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது போல் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல பருப்பு காய்கறி, அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சதில் தண்ணி கொஞ்சம் இருக்கும், அந்த தண்ணியை லைட்டாக இருத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குழிக்கரண்டியை வச்சுட்டு தக்காளியை மட்டும் இது மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. தக்காளி மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா பருப்பையும் ஒன்றும் பாதியமாக இருக்கிற அளவுக்கு இது போல் மசிச்சுக்கோங்க. நம்ம சேர்த்த கேரட்டும் பீன்ஸும் பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு. இது போல் ஒன்றும் பாதியமாக மசிச்சு எடுத்ததுக்கப்புறமா சாம்பாரோட சேர்த்துக்கோங்க. குக்கரை அலசிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் அளவு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. நான் சக்தி மசாலா சாம்பார் பொடி தான் சேர்த்துருக்கேன். இது நமக்கு கடைகள்லேயே 10 ரூபா பாக்கெட்லேயே கிடைக்கும். நான் அதில் தான் 2 டீஸ்பூன் அளவு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி கூட சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு 1 டீஸ்பூன் அளவு கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே சாம்பார் பொடியிலேயே உப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது கூட நம்ம இட்லி மாவும் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். அந்த இட்லி மாவுலேயுமே உப்பு இருக்கும். உப்பு சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு இட்லி மாவும் சேர்த்துக்கோங்க. ஹோட்டல்லலாம் சாம்பார் செய்யும்போது இது கண்டிப்பாக சேர்த்துப்பாங்க. இது சேர்த்து செய்யும்போது சாம்பார் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் கொதி வரத்துக்கு முன்னாடியே நம்ம இந்த இட்லி மாவை சேர்த்துக்கணும். இட்லி, தோசைக்கு, பொங்கல், வெண்பொங்கலுக்கு, அப்புறமா மிளகு பொங்கலுக்கெலாம் இந்த சாம்பார் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சாம்பார் நல்லா கொதி வந்துருச்சு. இதில் கொஞ்சம் போல் வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கொத்தமல்லி இலைகள் இருந்தாலும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க.
சாம்பாரில் இப்படி நுரையாக இருக்கிறதுக்கு காரணம் நம்ம இட்லி மாவு சேர்த்தோம்ல, அதுதான். இட்லி மாவில் உளுந்து கலந்துருப்போம், அதனால தான் இந்த மாதிரி நுர நுரையாக இருக்குது. கடைசியாக ஒரு பிஞ்சளவு மட்டும் பெருங்காய பொடி சேர்த்து கலந்துக்கோங்க. இந்த நுரை இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸுக்கு அப்புறமா சாம்பார் தயாராகும் போது சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த நுரையெல்லாம் போயிட்டு சாம்பார் நல்லா திக்காக நல்லா மணக்க மணக்க ஹோட்டல் ஸ்டைலில் தயாராகிருக்கு. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் யாருமே நம்ப மாட்டாங்க வீட்டில் தான் செஞ்சோன்னு. ஹோட்டல் சுவை அப்படியே இருக்கும். நீங்களும் வீட்டில் இது போல் சாம்பார் செய்து பார்த்துட்டு என் கூட கமெண்டில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது கூடவே தேங்காய் சட்னியும் கொஞ்சம் சேர்த்து இட்லி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த இட்லி கூட நான் ரேஷன் அரிசியை வச்சு தான் பண்ணேன். முழுமையாக ரேஷன் அரிசி தான். இந்த இட்லி மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு அடுத்தடுத்து வர வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் இது போல் சாம்பாரை செய்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் என் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.